தம்பி பேர் வந்து ஹரிஸ்.
ஹரிஷ்.
இவர் என்ன படிச்சிருக்கிறாப்புல?
டிப்ளமோ ஆயிட்டு.
படிச்சு முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா? ம். அதான் நான் கேள்விப்பட்டேன். நான் என் பேர் சுந்தர், நான் சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து இந்த மது போதை ஒழிப்புக்குண்டான ஒரு சமூக முன்னெடுப்பு பணிகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். முழுவதுமாக அந்த மது போதைகள் சாராயங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால பல மாணவர்கள், பல இளைஞர்கள், பல குடும்பங்கள்லாம் பல சீரழிவுக்கு வருது.
ஆனா எங்க ஊர்ல இருந்த மாதிரி நாங்க இருந்த மாதிரி
இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக
இது மாதிரி இந்த
எந்த ஊர்லயுமே இருக்காது.
நடத்திட்டு இருக்கிறேன்.
கிராமத்துல பொண்ணு கிடையவே கிடையாதுங்க.
ம். அதனால இதை கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி ஒரு சில சம்பவத்தினால இப்படி ஆயிடுச்சுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? என்ன நீங்கள் அதை பற்றி சொல்ல வரீங்க?
பீடி வாங்க போகும்போது போகும்போது அண்ணா அங்க தினேஷ் நிக்கிறானான்னு கேட்டுருக்குறான்.
ஆ.
நான் பார்க்கலடான்னு சொல்லிட்டு பீடி வாங்க போயிருக்கிறான்.
இந்த சண்டைக்கு இந்த வம்புக்கும் என் பிள்ளைக்கு எந்த இதுவுமே கிடையாதுங்க. என் புள்ள செவணுன்னா போன் பண்ணிட்டு போய் உக்காந்த புள்ளதான் சத்தி புள்ளையும் ஹரிசும்.
பீடி வாங்கிட்டு வர்றதுக்குள்ள
தினேசுங்கிற பையனை அடிக்க போன விட ரெண்டு பேரும் ஏந்திரிச்சு ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்டு போற தண்டனை தான். நீங்க என்ன அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வரீங்களா? ஆனா ரெண்டு புள்ளையுமே வந்து போன் தான் பேசிட்டு இருக்கும் அன்னைக்கு. வேற சண்டைக்கு வம்புக்கு இது ஒண்ணுமே எடுத்துரு. ஆனா என் புள்ளையும் எதுவுமே அவங்க தந்திரமா எல்லாம் எடுத்து வந்திருக்கானா அப்படின்னு என் புள்ளைய சண்டைக்குன்னு போற புள்ளையா இருந்தா சும்மா எப்படி போய் எங்க போன் பேசிட்டு உட்காந்துருப்போம் சொல்லுங்க. என் புள்ளைய யதார்த்தமா போயிட்டு அங்க போயிட்டு டவர் இங்க செல்லுக்கு டவரே கிடைக்காது.
இங்க டவரே கிடைக்காதுங்க. அங்கதான் முக்குட்டுக்கு தான் போவாங்க.
சும்மா டச்சு சின்ன செல்லுக்கு கூட டவர் கிடைக்காது இங்கெல்லாம். அதனால இந்த முக்குட்டுல போய் பிள்ளைங்க போன் பேசிட்டு உட்காந்து அந்த பிள்ளைங்க தான் எப்போதுமே அந்த முக்குட்டுல எல்லாருமே நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அன்னைக்கு நேரம் யாருமே கிடையாது, நாலே பசங்க தான்.
ஒரு ஊங்க ஊங்குற சத்தம் கூட கேட்கலீங்க.
ம்.
இதே புடிச்சுக்கிட்டு வரும்போது நாங்க போய் பார்த்துருக்கோம். என்னை குத்திட்டு போன வெளியில வந்துட்டு அந்த சித்தப்பா உள்ள ரெண்டு ரெண்டு தோல்ல அணைச்சிக்கிட்டாங்க.
என் புள்ளைய எங்கேயும் குத்தி இங்க கொரடுலயும் குத்திட்டான். அதனாலதான் என் புள்ள செத்துட்டான்.
ரெண்டு தம்பி பிள்ளையும் ரெண்டு தோல்ல பொண்ணுல அணைச்சிக்கிட்டான்.
ம்.
அதுக்கு என்னென்ன பார்க்க முடியல.
இங்க என் புள்ளைய அங்க போய் குந்து வந்து உடியாந்து அங்க இருந்து அந்த டேங்க்ல இருந்து துணி துவைச்சிருந்து என் புள்ளைய அப்படி மூஞ்ச பார்த்தனாதான் அதுக்கு அந்த கொண்டு போனாங்க என் புள்ளைய மறைச்சிருள்ள போட்டாங்க.
இவங்க வீட்டில் இருக்கிற ஆண்மகன்லாம் போய் வந்து சாராயம் குடிச்சிட்டு இங்கே வீட்டில் வந்து எதுவும் பிரச்சனை எதுவும் பண்ணுவாங்களா?
ஆமா ஆமா, இன்னைக்குதாங்க சாமி போதல்ல தான் இருக்காரு இவரு.
ம்.
ஏதோ நீங்க வர நேரம் தான் இன்னைக்கு போதல்ல தான் இருக்காரு.
ம். ம்.
இவ்வளவு நேரம் நான் புடுங்கல தான் நிப்பான்.
ஆ.
ரா தூக்கம் பாவ தூக்கமே இருக்காது. ரெண்டு மணியா வரைக்கும் தூங்கவே விட மாட்டார்.
ம்.
எந்த நேரம் பார்த்தாலும் அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு வெளில படுத்துக்கிட்டு கூவிக்கிட்டு தான் எந்த நேரம் பார்த்தாலும்.
ம்.
ஆஹ் அப்ப பொம்பளைங்க நான் பொழுது வரைக்கும் போய் ஹாஸ்டல்ல போய் வேலை பார்த்துட்டு வந்து நான் எப்படி தூங்காத போய் நான் மறுநாள் காலையில என்னால வேலை பார்க்க முடியுமா?
ம்.
இதை கேட்க கூடாது. கேட்டாக்க உன் புருஷனை ஏன் குடிக்க விடுற, நீ தெருவுல விற்கிறதுனால தானே என் புருஷன் வரான்
அப்படின்னு இங்க உள்ள பெண்கள்லாம் போய் கேட்டீங்களா சேர்ந்து?
நாங்க கேட்டோங்க.
ஆ. நீங்க தனியா போய் கேட்டீங்க.
எங்க ஓப்படியாரு எங்க ஓப்படியாரு கேட்டா, அந்த எங்க ஓப்படியாரு எங்க தம்பி வீட்டுல,
சரி, யாரு கேட்டது? ஓ சரி, உங்க தம்பி பொண்டாட்டி.
இவங்க தம்பி கொண்டாட்டி.
ம்.
அதான் உங்க தம்பி பொண்டாட்டி கேட்டிருக்காங்க.
ஆஹ் ஆஹ் கேட்டு
ஆ. ஏன் விற்கிறீங்கன்னு போய் அவங்கள்ட்ட போய்
கேட்டு
ஆஹ் ஆமா
கேட்டிருக்கிறாங்க. ஆ.
கேட்டதுக்குதான் இங்க வந்து எக்கச்சக்கமா மூணு பேரும் வந்து வஞ்சுவிட்டு,
இங்க வந்துட்டானுங்க.
ஆ.
நீ பள்ளிக்கூடம் வாடி உன்னை நான் அங்க பாத்துக்கிறேன்.
ம். எதுக்குப்பா சாராயம் விற்கிறீங்க, எங்க வீட்டு ஆம்பளைங்கெல்லாம் வந்து குடிச்சிட்டு வந்து எங்க வீட்டுல
ஆமா
ம்.
பிள்ளைங்க சண்டை போறாங்கன்னு கேட்டிருக்கீங்க.
ஆமா
ம்.
அதுக்கு வந்து அவங்க வந்து மிரட்டுறாங்க.
ஒரு ரூபா கொடுக்க மாட்டாரு.
ம்.
கேளுங்க, ஒரு ரூபா வேலைக்கு போய் ஒரு
ம்.
மிரட்டி விட்டு
ரூபா கொடுக்க மாட்டாரு.
ம்.
நீ படிக்க போகல நான் பாக்குறேன்டி.
நான் இங்க இருந்து ஹாஸ்டல்ல போய் வேலை செஞ்சதுன்னு மூணு குழு கட்டிக்கணும், எல்லாமும் வீட்டு செலவு நான் பாத்துக்கணும்.
நீங்க போய் அங்க டெய்லி குடிப்பீங்களா?
இங்க பக்கத்துலேயே தானே அவங்க ஊரு.
அதான் இங்க போய் டெய்லி குடிப்பீங்களா? சாராயம் வாங்கி குடிப்பீங்களா?
ஆ,
எவ்வளவு சாராயம் இங்க ரேட்டு?
நூறுரூவா.
நூறுரூவா.
அங்கே ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வருவோம்.
இங்க ஒரு பாட்டில் நூறுரூவாங்களா?
ம்.
எவ்வளவு நாள் அப்படி இங்க வித்துக்கிட்டு இருக்கிறாங்க?
அங்கே விட்டு ஏழு எட்டுமா நிலம் வாங்கினானோ, டாக்டர் வாங்கினானோ, கார் வாங்கினானுமா.
இல்ல எவ்வளவு வருஷமா இங்க வித்துக்கிட்டு இருக்கிறாங்க?
அது ரெண்டு வருஷமா வித்துட்டு இருக்காங்க.
ரெண்டு வருஷமா.
சரி, நீங்க குடிச்சிட்டு வந்து வீட்டுல வந்து இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைகளை ப- பசங்களை போட்டு அடிச்சு துன்புறுத்துறது வந்து நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
அதெல்லாம் சண்டைலாம் வளர்க்க மாட்டான்.
ம்.
தம்பி அது சண்டை வளர்க்க மாட்டாராம், கால் வைக்க நல்லா.
ம்.
முந்தா நாள் நைட்டு கூடங்க சண்டைனா சண்டை அடிச்சுக்கிட்டு போட.
நீங்கள் அவர்கிட்ட போய் அதெல்லாம் கேட்டால் அவர் எப்படி சொல்கிறது? இன்னைக்கு தெளிவாக இருக்கார்.
பாருங்க, இன்னைக்கு நம்ம பிள்ளை இன்னைக்கு இழந்துகிட்டு இருக்கிறோம். ம்.
நான் இன்னைக்கு எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டேன். நீங்க வாரீங்கன்னு எனக்கு தகவல் தெரிஞ்சு நான் அத்தனை மணிக்கு நான் வீட்டுக்கு வந்தேன்.
ம்.
அங்க வந்து நானு எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு நானு என் பையனை சின்ன பள்ளி அங்கேயே விட்டுட்டு நீ இங்கே இருப்பா, நான் வந்துடுறேன், இது போயிட்டு போன் வந்துருப்பான்ட்டு.
ம். ம். அதாவது இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது பெண்களும் போய் அங்க முறையிட்டு இருக்கிறீங்க,
ம்
ம்.
ஏப்பா விற்கிறீங்க அப்படின்னு. அவங்க உங்களை மிரட்டி இருக்கிறாங்க.
என் சின்ன மருமகளும் என் பேட்டியும் கேட்கும் போய் தான்.
இப்ப இங்க உள்ள இந்த மாதிரி பசங்க, உங்க பையன் மாதிரி இந்த பசங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாம் சேர்ந்தாப்புல அவங்கள வந்து கேட்டிருக்கிறாங்க,
அவங்கெல்லாம் போய் கேட்டிருக்காங்க. கேட்டு ஆமா
ம்.
புகார் எதுவும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படியா?
ஆமாங்க.
ஆமா ஆமா
ம்.
ஆஹ் அப்ப புகார் கொடுக்கும்போது அவங்கள அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கொண்டு போயிருக்குது.
ஆமா போலீஸ் கொண்டு போய் ரெண்டு நாள் மூணு நாள் தான்
ஆஹ் அம்மா இவ்வளவு காலமா விற்கிறாங்களா போலீஸ்க்கு? உங்க விற்கிறது போலீஸ்க்கு தெரியுமா தெரியாதா?
போலீஸ் மனு ஒத்து லஞ்சம் வாங்கிட்டு போலீஸ் விற்க விட்டாங்க.
தெரிஞ்சு தெரிஞ்சு.
போலீஸே வந்து இது உடந்தையா இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
எம்பளது பாட்டில எடுத்து வச்சாங்க.
ஆஹ்
எம்பளது பாட்டில இங்க போட்டோ
எடுத்து பாட்டில போட்டா புடிச்சுக்கிட்டு
ஆஹ்
புடிச்சு எடுத்து வச்சிருக்கிறாங்க பக்கத்து வீட்டுல.
கார்ல ஜீப்ல ஏத்திட்டு போனாங்க. மூணே நாள் உள்ள வெளில வந்துட்டாங்க, விட்டுட்டாங்க பணத்தை வாங்கிக்கிட்டு.
ஆஹ்
மூணே நாள் வெளில வந்த அன்னைக்கு இந்த மரடு ரெண்டு கொலை அந்த முக்கத்துல தெருவுல.
ரெண்டு கொலை.
ஏன்டா என்னைய வந்து புகார் கொடுத்தீங்க, என்னை யார் சொன்னது அப்படின்னு
ஆமா
ம்.
இந்த ஊருக்குள்ளேயே வச்சு இவ்வளவு காலமா வித்துருக்குறாங்க. அப்ப
ஆமா
ம்.
காவல்துறையோடைய அந்த ஆதரவோட தான் பண்ணியிருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா தெரியும்.
ம்.
ஆஹ் போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க போய் புகார் கொடுத்துருக்கீங்களா?
எல்லாருமே கொடுத்து எல்லாருமே அதை எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க.
எல்லாருமே கொடுத்தாங்க.
ம்.
மறுபடியும் போ.
எட்டு கம்ப்ளைண்ட் போயிருக்கு அவங்க மேல, அந்த சரக்கு விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எட்டு கம்ப்ளைண்ட். வீடு வீடு வீடா சண்டை, வீடு வீடா போய் பூந்து அடிப்பானுவான்.
சரி, இந்த உங்களை மாதிரி பல வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதா?
ஆஹ் எட்டு வீட்டுல சண்டை.
ம்
இந்த முட்டத்திலேயே எட்டு வீட்டுல சண்டை.
ஆ
அவங்களுக்கும் அந்த சாராயம் விற்கிறவங்களுக்கும் கேட்டா
யாராவது கேட்டா வந்துடுவாங்க எல்லாரும்.
ஆ எட்டு வீட்டுல இந்த இதுக்காக ஏன் விற்கிறேன்னு ஓ ஸ்டேஷனுக்கு போயிருக்குது.
அடிக்க வருது. எட்டு வீட்டுல கம்ப்ளைண்ட் போயிருக்கு, ஸ்டேஷனுக்கே போயிருக்கு கம்ப்ளைண்ட்.
அப்ப அவங்க ஸ்டேஷன் முறையாக நடவடிக்கை எடுக்கல, அவங்கள வந்து அப்படி விற்க விட்டுருக்குறாங்க.
எடுக்கல. அவன் பணத்தை லஞ்சத்தை வாங்கிட்டு விட்டுறது வெளியில.
ம். சரி, இதுல வந்து பல இந்த ஊர்ல வந்து நிறைய வீடு இருக்குதா இல்லை எப்படி?
அப்படிதான்.
மொத்தம் எவ்வளவு வீடு இருக்கும்?
எத்தனை வீடு தம்பி இருக்கும்?
தொள்ளாயிரம் இருக்கும்.
அறுபது வீடு இருக்குமா?
இந்த தெருவில் கிட்டத்தட்ட ஒரு
ம், நானும்.
தொண்ணூத்தஞ்சு வீடு இருக்கும். தெருவில் தொண்ணூத்தஞ்சு.
அப்ப இதுல பல பேர் வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து தொந்து துன்புறப்படுத்திட்டு இருக்காங்களா? ஆம்பளைங்க அப்படி எதுவும் இருக்காங்களா?
ஆமா, எல்லாருமே எல்லாரும் வீட்டுக்காரங்களுமே தான். இந்த தெருவுல பத்து வீடு இருக்கு, பத்து வீட்டுக்காரங்களும் குடிச்சிட்டு வந்து ரகலை தான் பண்ணுவாங்க.
ஆ ஆ
ஆமா
ஆ அப்ப டெய்லி இந்த தொந்தரவோட தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது.
ஆமா ஆமா.
ம். அப்புறம் பிள்ளைகள்லாம் படிக்கிற பிள்ளைகள்லாம் எப்படி படிக்க முடியும்? இப்ப இந்த மாதிரி சம்பவத்தினால இவங்க குடிச்சிட்டு வந்து உங்களெல்லாம் போட்டு அடிக்கிறது திட்டுறதுனால பிள்ளைங்க வந்து மனசு கேட்காம போய் அந்த இது பண்ணியிருக்கிறாங்க.
இவர் இங்க இருந்துட்டு குடிக்கிறேன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்துல போய் தோப்பு வேலைக்கு போயிட்டு ரெண்டு வருஷம் நான் போய் இருந்தேன். ஒரு வச்சுக்கிட்டு என் பையனுக்கு படிக்கணும்னு, என் பிள்ளைக்கு காலேஜ் போக கடை காசு கிடையாது, ஃபீஸ் பணம் கட்டணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்துல போய் ரெண்டு வருஷம் போய் இந்த ஆளை வச்சுக்கிட்டு நான் போயிட்டு இருந்தேன்.
ம். வேலை பார்த்துருக்கீங்க.
ஆமா, தோப்பு வேலையில போய் இருந்திருக்கான்.
ம். ம்.
அங்கேயும் படிக்க, அங்கே இருந்துகிட்டு தோப்பு வேலை இருந்துகிட்டு பிள்ளைக்கு பணம் அனுப்பி விட்டு நான் படிக்க வச்சு என் பிள்ளைய நான் பாதியில விட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
ம். சம்பவமா இருக்குது. வளர வேண்டிய ஒரு பசங்களை இன்னைக்கு நம்ம இழந்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த சாராயங்கிற ஒரு வித்து அது வந்து பல குடும்பத்தை இன்னைக்கு நடுரோட்டில் விட்டு இன்னைக்கு நல்ல ஒரு இருபத்தி இருபத்தொரு வயசா இருபத்தொரு வயசு அந்த பையனை இன்னைக்கு இழந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இவ்வளோ பெரிய துயரம் இருக்குது.
என் பிள்ளைய எனக்கு பார்க்கவே முடியல. என் பிள்ளை
தொடர்ச்சியாக இந்த மாதிரி யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கும் இதுக்காக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறோம், காவல்துறைக்கு கொண்டு போகிறோம். இந்த மாதிரி கள்ளத்தனமாக இந்த விற்கிற மாதிரி இதெல்லாம் வந்து தடுத்துருங்க, மதுக்கடைகள்லாம் மூடிடுங்க, பல குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி பசங்க பசங்க தலைமுறைகள்லாம் வந்து பல பாதிப்புகளுக்கு சீரழிவுக்கு உள்ளாகுறாங்க அப்படின்னு நாங்களும் எடுத்து அவங்களுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுக்காக நாங்களும் தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த அரசு வந்து சரிவர நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் செய்யறதுனால தொடர்ச்சியாக இந்த மாதிரி நம்ம சம்பவங்கள் நடக்குது. இல்லாட்டா இந்த மாதிரி தம்பி ஹரிசு, அப்புறம் இன்னொரு அந்த தம்பி ஹரிசக்தியா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ம உயிர் போயிருக்குங்களா?
ஹரிஷ்,
ரெண்டு பேருமே இருந்து நல்லா வாழ முடியும் இல்லைங்க.
இந்த புள்ளையாச்சும் எங்க இருந்த புள்ள, அந்த புள்ள விருந்தாடி வந்த புள்ள, தம்பி வீட்டுக்கு விருந்தாடி வந்த புள்ள.
ம்
அந்த புள்ளைக்கு இந்த இந்த தெருவுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம்
அந்த புள்ள சொன்னோன்னு போன் பண்ணிட்டு நின்ன புள்ளைய குத்தி விட்டு இந்த மாதிரி கொண்டுட்டு போயிட்டாங்க.
ம் ம்.
ஆஹ்
சரி, இப்போ அரசு தரப்புல காவல்துறையில உங்களுக்கு பாதுகாப்பு இது கொடுத்துருக்காங்களா? வேற ஏதாவது அச்சுறுத்தல் அப்படி ஏதாவது இருக்குங்களா உங்களுக்கு?
கொடுத்தாங்க, ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்கும் கொடுத்தாங்க பாதுகாப்பு. அதுக்கு அந்தாண்ட எடுத்துட்டாங்க.
ஆ.
வேற எந்த ஒரு அச்சுறுத்தல் எதுவும் இல்லாமல் இருக்கிறீங்களா இப்போதைக்கு?
இப்பயும் பயந்துக்கிட்டு தான் இருக்கோங்க. அவனை வெளில வந்தா என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ அதே இப்போ வந்து சொல்லியிருக்காங்களாம் அந்த பொம்பளை, அவன் மூவேந்த அம்மா சொல்லியிருக்காளாம்.
ஆ ஆ
அந்த என்ன ஊர்ல செருக்குமுடியில ஒரு பொம்பளை சாராயம் வித்த பொம்பளை, அந்த பொம்பளைகிட்ட போய் இருந்திருக்காப்புல இருக்கு.
ஆ ஆ
ஆஹ் என் புள்ளையும் என்னையும் இது ஜெயில வச்சுட்டானுங்க. இன்னும் எட்டு பேரை நான் என் மனக்கிட்ட வித்தாலும் சரிதான், என் வீட்டை வித்தாலும் சரிதான், என் இடத்த வித்தாலும் சரிதான், இன்னும் எட்டு பேரை என் புள்ளியில என் புள்ளியில விட்டு போட சொல்லதான் நான் இருக்க மாட்டேன், கொல்லாதான் நான் விட மாட்டேன் அப்படின்னு அந்த பொம்பளை சொல்லியிருந்திருக்கா. அது இப்ப எங்களுக்கு இப்படியே நியூஸ் கிடைச்சிருக்கு. நாங்க எவ்வளவு காலத்துக்கு பயந்துக்கிட்டு வாழ்ந்துட்டே இருக்க முடியும்?
சரி, இது அரசு கவனத்துக்கு எடுத்து சொன்னீங்களா? இப்போ காவல்துறைக்கு?
வெளியில போக கூட பயமா இருக்கு எங்களுக்கு.
ம் ம் சரி, இது சம்பந்தமா நம்ம வந்து முறையாக அந்த துறை சார்ந்தவங்களுக்கு காவல்துறைக்கு நம்ம தெரியப்படுத்துவோம். நீங்க தைரியமா இருங்க. ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக பாதுகாப்பாக இருங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் முறையாக காவல்துறைக்கு தகவல் கொடுங்க. இங்கே வந்து காவல்துறையினர் பாதுகாப்புக்கு அவங்க இருக்கிறதுக்கு ஏற்பாடுகள் செய்ய சொல்லுவோம். சரிங்களா? எத்தனை பசங்க உங்களுக்கு? இந்த தம்பி, அப்புறம் இன்னொரு பையன், ரெண்டு பேர். இந்த அம்மா வந்து உங்களுடைய அம்மா, ஆ உங்கள் மாமியார்.
மாமியார்
இந்த விவசாயம் இந்த மாதிரி வேலைகளை பார்த்துக்கிட்டு வேலைகளை பார்த்துட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அரசு தரப்புல ஏதாவது உங்களுக்கு சொல்லிட்டு போனாங்களா? இந்த மாதிரி உயிரிழப்புக்கு எதுவும் சொல்லியிருக்கிறாங்களா? என்ன சொல்லியிருக்கிறாங்க?
சொல்லிட்டு தாங்க சாமி போனாங்க. இது வரைக்குமே எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே.
என்ன சொன்னாங்க அவங்க?
இது மாதிரிக்கு இழப்புக்காக ஏதோ உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க.
ஆ ஆ
வர்றவங்க ஃபுல்லா சொல்லிட்டு தான் போனாங்க. உங்களுக்கு செய்ய சொல்றோமா, உங்களுக்கு பண்ண சொல்றோமான்னு சொல்லிட்டு தான் போனாங்க. இது வரைக்கும் யாருமே அந்த செத்தப்ப வந்தாங்களா தான் உயிரை விட்டு ஒரு பத்து நாள் வரைக்கும் வந்தாங்க.
ஆ
டிவி கேமரா எடுத்தாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ஆ
அதுல இருந்து இன்ன வரைக்கும் ஒருத்தோட வந்து என்னன்னு பேசல, ஏதுன்னு பேசல. இந்த புள்ளைய உயிருக்கு எவ்வளவு நாங்க எவ்வளவு பாடு எவ்வளவு பாடுபட்டிருப்போங்க, எவ்வளவு போராட்டம் பண்ணிருப்போங்க, நாங்க எங்கெங்கெல்லாம் போய் என் பிள்ளைங்களாம் நாங்க படிக்க வச்சிருப்போங்க சொல்லுங்க.
ஆ ம். இப்போ வந்து இது சம்மந்தமாக கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆ ம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ கேஸ் போடுறோம்.
ம். உங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்களா?
இல்லைங்க
இல்லை, இன்னும் இன்னும் ட்ரையலுக்கு வரல.
இன்னும் ட்ரையலுக்கு வரல. ம். உங்கள் பேர் என்னம்மா சொன்னீங்க?
என் பேர் ரமா.
ரமா.
ம்.
ஐயா பேரு?
கல்யாணகுமார்.
கல்யாணகுமார். உங்க பேருமா?
வசந்தா.
வசந்தா. இந்த ஊர் பேரு?
முட்டம்
முத்தம்.
முட்டம் வடக்கு தெரு.
வடக்கு தெரு.
இந்த தெருவுக்குள்ளதான் வந்து சாராயம் வித்துருக்குறாங்க.
ஆமா.
ம் ஆமாங்க.
சாராயம் வித்தவங்க பேரு?
மூவேந்தன், தங்கதுரை, ராஜகுமார்
ஆ ஆ இப்போ வந்து உள்ள இருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டு.
மூணு பேரும் உள்ள இருக்காங்க.
ம்
மனுஷன் பொண்டாட்டியும்
ம்.
அவ வெளில வந்துடலாம்.
சரி, நீங்க ஊர் பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து பயம் அச்சுறுத்தல் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னா காவல்துறைக்கு அரசு கலெக்டர் ஆஃபீஸில் போய் தகவல் கொடுங்க. இது சம்பந்தமா அந்த துறை சார்ந்தவங்களுக்கு நானும் தகவல் கொடுக்குறேன். மற்ற தோழமை இயக்கங்களுக்கு மக்களுக்காக தோழமையோடு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உங்களுடைய பாதிப்புகளை இந்த பிரச்சனைகளை எடுத்து நான் சொல்றேன்.
இந்த மாதிரி சம்பவம், இந்த மாதிரி பாதிப்புகள் மற்ற எந்த குடும்பங்களுக்கு வரக்கூடாது. இந்த மாதிரி பிள்ளைகளுடைய ஒரு பாதிப்பு வந்து எந்த பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்கள் குடும்பத்தை பார்த்து என்னென்னு தெரிஞ்சுட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறேன்.
முன்னாடி அவங்களோட செம்ம தீர்ப்பு அங்க வராத வரைக்கும் பண்ணுங்க.
அந்த மாதிரி வரக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி அது மாதிரி எங்கேயுமே இந்த மாதிரி கலாச்சாரம் எங்களுக்கெல்லாம் விற்காம கொள்ளாமல் இருக்கணும் ஆஹ்
அவங்கள இங்க வர வைக்காத பண்ணுங்க சிஸ்டர். ம்.
அப்படிங்கிற விதத்துல நம்ம அரசு கவனத்துக்கு, மக்கள் கவனத்துக்கு எடுத்து செல்லுவோம். நீங்க தைரியமா இருங்க. நம்ம சட்டப்படி நம்ம சந்திப்போம். உடம்ப பார்த்துக்கோங்க. ஆ?
ம்.